கம்பீர் சொன்னதை செஞ்சு காட்டிருக்காரு சுப்மன் கில். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியுடைய கேப்டன் சுப்மன் கில் அபாரமா ஆடி இரட்டை சதம் அடிச்சு சாதனை படைச்சிருக்காரு. இது டெஸ்ட் போட்டியில சுப்மன் கில் அடிக்கும் முதல் இரட்டை சதம். அதோட டெஸ்ட் போட்டியில தன்னுடைய அதிகபட்ச ஸ்கோரையும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. இருநூத்தி ஐம்பது ரன்களுக்கும் அதிகமா சேர்த்து பல்வேறு சாதனைகளை உடைச்சிருக்காரு. இந்த போட்டியில இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க. எஸ் எஸ் பி ஜெய்ஸ்வால் எண்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தாரு. மற்ற பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்கள்ல ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்த நிலையில ஆறாம் விக்கெட்டுக்கு கேப்டன் சுப்மன் கில் மற்றும் ரவீந்திர ஜடேஜா இணைஞ்சு இருநூத்தி மூணு ரன்கள் சேர்த்தாங்க. ஜடேஜா எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. அப்போ சுப்மன் கில் நூத்தி ஐம்பது ரன்கள் எடுத்திருந்த நிலையில பேட்டிங் செஞ்சு வந்துட்டு இருந்தாரு. அதனைத் தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தரோட அவர் ஏழாவது விக்கெட்டுக்கு கூட்டணி அமைச்சாரு. அப்போ பொறுப்பாகவும் அதே சமயம் அதிரடியாகவும் கேப்டன் இன்னிங்ஸ் ஆடிய அவரு இரட்டை சதம் அடிச்சு அசத்திருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இரட்டை சதம் விளாசியதன் மூலமா இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் பல்வேறு வரலாற்று சாதனைகளை படைச்சிருக்காரு. இந்திய டெஸ்ட் கேப்டன்கள்ல இரட்டை சதம் அடிச்சு ஆறாவது கேப்டன் அப்படின்ற பெருமையை சுப்மன் கில் பெற்றிருக்காரு. விராட் கோலி ஏழு முறையும், பட்டோடி, சுனில் கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர், எம் எஸ் தோனி மற்றும் தற்போது சுப்மன் கில் ஆகியோர் தலா ஒரு முறையும் கேப்டனா இரட்டை சதம் அடிச்சிருக்காங்க. வெளிநாடுகள்ல இரட்டை சதம் அடிச்ச இரண்டாவது இந்திய கேப்டன் அப்படின்ற பெருமையும் சுப்மன் கில் பெற்றிருக்காரு. இதுக்கு முன்னாடி விராட் கோலி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ்ல இரட்டை சதம் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்து மண்ணுல தற்போது சுப்மன் கில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்த சாதனையை படைச்சிருக்காரு. அதோட தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய சனா கண்ட்ரீஸ்ல இரட்டை சதம் அடிச்ச முதல் ஆசிய கேப்டன் அப்படின்ற மாபெரும் வரலாற்று நிகழ்வை அவர் நிகழ்த்தியிருக்காரு. இளம் வயதுல டெஸ்ட் போட்டியில இரட்டை சதம் அடிச்ச இந்திய கேப்டன் வரிசையில சுப்மன் கில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. சச்சின் டெண்டுல்கருடைய இருபத்தி ஆறு ஆண்டு சாதனையை முறியடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சச்சின் டெண்டுல்கர் நியூசிலாந்து அணிக்கு எதிராக அகமதாபாத்ல தன்னுடைய இருபத்தி ஆறு வயது நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்கள்ல கேப்டனா இரட்டை சதம் அடிச்சிருந்தாரு. அந்த சாதனையை தற்போது முறியடிச்சிருக்காரு சுப்மன் கில். தன்னுடைய இருபத்தி ஐந்து வயது இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு நாட்கள்ல இந்த சாதனையை செஞ்சிருக்காரு. பட்டோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயதுல இரட்டை சதம் அடிச்சாரு. அந்த சாதனையை இதுவரைக்கும் எந்த கேப்டனுமே முறியடிக்கல. இந்திய அணியின் கேப்டனா தன்னோட மூணாவது இன்னிங்ஸ்லயே சுப்மன் கில் இரட்டை சதம் அடிச்சிருக்காரு. சுனில் கவாஸ்கரும் தன்னுடைய மூன்றாவது இன்னிங்ஸ்ல இரட்டை சதம் அடிச்சிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே மிக குறைந்த இன்னிங்ஸ்ல இரட்டை சதம் அடிச்சு அசத்திருக்காங்க. சுப்மன் கில்லுடைய இந்த இரட்டை சதம் இந்திய அணியை வலுவான நிலைக்கு கொண்டு செல்ல பெரிதும் உதவியா இருக்கு. அவருடைய பேட்டிங் ஒருபுறம் இந்திய ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்த, இன்னொரு புறம் இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களுக்கு சவாலா அமைஞ்சிருக்கு.
இங்கிலாந்து மண்ணுல அதுவும் ஒரு டெஸ்ட் போட்டியில இளம் கேப்டனா சுப்மன் கில்லுடைய இந்த இரட்டை சதம் அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில ஒரு மைல்கல்லா பதிவாயிருக்கு. கம்பீர் சொல்றத அப்படியே கேக்குறாரு, தன்னிச்சு செயல்பட மாற்றாரு அப்படின்னு பல விமர்சனங்கள் எழுந்த நிலையில இதை எல்லாத்தையும் கடந்து சாதனை படைச்சிருக்காரு சுப்மன் கில். இரட்டை சதம் அடிச்சதும் தன்னுடைய வெற்றியை கம்பீருக்கு சமர்ப்பிக்கிற வகையில கம்பீரை நோக்கி கில் செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. கம்பீரும் எழுந்து நின்னு கைதட்டி கில்ல உற்சாகப்படுத்திருக்காரு. நன்றி, வணக்கம்.